தொழிற்பட்ட படிப்புகளுக்கான நுழைவுத் தேர்வை ரத்து செய்து இந்த சாதனைகளுக்கு அடித்தளம் அமைத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். பள்ளிக்கல்வி மதிப்பெண்களின் அடிப்படையில் சமூக நீதியையும் அனைத்து பிரிவு மாணவர்களுக்கு சமவாய்ப்பையும் உறுதி செய்யக்கூடிய முன்னோடி சேர்க்கை முறையை நாம் பின்பற்றி வருகிறோம். இந்த முறையால் தான் தமிழ்நாட்டின் அனைத்து பகுதிகளில் இருந்தும் மருத்துவர்கள் உருவாகவும் அனைத்து பகுதிகளுக்கும் சிறப்பான மருத்துவ சேவைகளை வழங்கிடவும் முடிந்தது. ஆனால் 2017ஆம் ஆண்டில் மருத்துவ மாணவர் சேர்க்கைக்கு நீட் தேர்வை ஒன்றிய அரசு கட்டாயமாக்கிய பின்பு இந்த நிலை முற்றிலும் மாறி மருத்துவ படிப்பு என்பது ஏழை எளிய மாணவர்களுக்கு எட்டாக்கனியாகிவிட்டது. பயிற்சி வகுப்புகளுக்கு செல்ல முடியாத கிராமப்புற ஏழை எளிய மாணவர்களால் இந்த தேர்வில் வெல்ல இயலாது. அது மட்டுமல்ல, கிராமப்புற பகுதிகளிலும் பின்தங்கிய பகுதிகளிலும் வழங்கப்படும் மருத்துவ சேவைகளையும் எதிர்காலத்தில் இந்த முறை பாதிக்கும். இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் நீட் நுழைவுத் தேர்வு அறிமுகப்படுத்தப்பட்ட காலத்திலிருந்தே அதனை அரசியல் ரீதியாகவும் சட்ட ரீதியாகவும் தொடர்ந்து எதிர்த்து வருகிறோம். திமுக சார்பில் மட்டுமல்ல, கழக இளைஞரணி சார்பிலும் பல்வேறு போராட்டங்கள் நடத்தப்பட்டன. குறிப்பாக மாணவரணியும் மருத்துவரணியும் ஒருங்கிணைத்து நீட் விலக்கு நம் விளக்கு என்ற மாபெரும் கையெழுத்து இயக்கம் நடத்தப்பட்டது. இவற்றையெல்லாம் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் தம்பி உதயநிதி அவர்களுடைய தன்னுடைய பரிந்துரையில் விரிவாக எடுத்துச் சொல்லியிருந்தார். நீட் தேர்வு விவகாரத்தில் தமிழ்நாட்டு மக்கள், அரசியல் கட்சிகள், சமூக சிந்தனையாளர்கள் என அனைவரிடமும் அசைக்க முடியாத கருத்தொற்றுமை நிலவி வருகிறது. இதன் அடிப்படையில் ஓய்வு பெற்ற நீதியரசர் திரு AK Rajan அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்ட உயர்நிலைக் குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் இந்த சட்டப்பேரவையில் 13/9/2021 அன்று தமிழ்நாடு மருத்துவ பட்ட படிப்புகளுக்கான சேர்க்கை சட்டம் 2021 என்ற சட்ட முன்வடிவு ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. ஆனால் நீண்ட சட்ட போராட்டத்திற்கு பிறகும் மாண்புமிகு ஆளுநரால் அதற்கான ஒப்புதல் வழங்கப்படாமல் மறுபரிசீலனை செய்திட திருப்பி அனுப்பப்பட்டது. இந்நிலையில் என் தலைமையில் 5/2/2022 அன்று அனைத்து கட்சி கூட்டம் நடத்தப்பட்டு இந்த சட்ட முன்வடிவினை மீண்டும் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் அறிமுகப்படுத்துவது தொடர்பான தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டு 8/2/2022 அன்று சட்ட முன்வடிவு மீண்டும் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் நிறைவேற்றப்பட்டது.
மாண்புமிகு குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்காக ஒன்றிய அரசுக்கு மாண்புமிகு ஆளுநரால் அனுப்பப்பட்டு இது குறித்து ஒன்றிய அரசால் கோரப்பட்ட அனைத்து விளக்கங்களுக்கும் தமிழ்நாடு அரசு உடனுக்குடன் உரிய பதில் வழங்கியுள்ள நிலையிலும் இதற்கு ஒப்புதல் அளிக்காமல் ஒன்றிய அரசு காலம் தாழ்த்தி வருகிறது. இந்த நிலையில் அண்மையில் நடைபெற்ற நீட் தேர்வின் போது அரங்கேறியுள்ள சம்பவங்கள் போட்டித் தேர்வுகளின் மீது நமது மாணவர்கள் வைத்துள்ள நம்பிக்கையே நிலைகுலைய செய்துள்ளன. இதுவரை இருந்திராத அதிக எண்ணிக்கையில் மாணவர்கள் முழு மதிப்பெண் பெற்றது, தேர்வுகள் காலதாமதமாக தொடங்கியதாக காரணம் காட்டி விதிகளில் இல்லாத முறையில் கருணை மதிப்பெண்கள் வழங்கப்பட்டது. இதற்கு எதிர்ப்புகள் கிளம்பியதால் இந்த கருணை மதிப்பெண்கள் ரத்து செய்யப்பட்டு இவர்களுக்கு மறு தேர்வு நடத்தப்பட்டது. பல்வேறு தேர்வு மையங்களில் தேர்வுக்கு முன்னரே வினாத்தாள் வெளியானதாக தகவல்கள். தேர்வு மையத்தில் தேர்வு கண்காணிப்பாளரே விடைத்தாள்களை நிரப்பிய ஊழல் என குவிந்துள்ள பல்வேறு குற்றச்சாட்டுகள். பல ஆண்டு காலம் உழைத்து பெரும் செலவழித்து இந்த போட்டித் தேர்வுக்கு தயாரான மாணவர்களையும் அவர்களின் குடும்பங்களையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளன. இந்த குற்றச்சாட்டுகளை முற்றிலுமாக மறுத்து தவறே நடைபெறவில்லை என்று கூறிய ஒன்றிய அரசு பின்பு மாண்புமை உச்சநீதிமன்றத்தில் குட்டு வாங்கிய பின்னரே இந்த தேர்வை நடத்தும் NDA அமைப்பின் தலைவரே மாற்றியுள்ளது. தேர்வு முறைகேடுகள் குறித்து எழுப்பப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் குறித்து CBI விசாரணைக்கு ஆணையிட்டுள்ளது. முதுநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நுழைவுத் தேர்வும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. பல ஆண்டு காலமாக நீட் தேர்வுக்கு எதிராக தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களும் தனியே போர் தொடுத்து வந்த நிலையில் நீட் தேர்வின் உண்மையான அவலநிலையை உணர்ந்து பல்வேறு மாநிலங்களிலும் இதற்கு எதிரான எதிர்ப்பு கிளம்பி வருகிறது. தமிழ்நாட்டின் குரல் இன்று இந்தியாவின் குரலாக நாடு முழுவதும் எதிரொலிப்பதை அண்மை நிகழ்வுகள் காட்டுகின்றன. மருத்துவ படிப்புகளுக்கான மாணவர் சேர்க்கையை மாநில அரசுகளே முடிவெடுத்த பழைய நிலையை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என மாண்புமிகு மேற்கு வங்க முதலமைச்சர் மமதா பானர்ஜி அவர்கள் பிரதமருக்கே கடிதம் எழுதியுள்ளார். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு rahul gandhi அவர்கள், உத்தரப்பிரதேச மாநில முன்னாள் முதலமைச்சர் திரு அகிலேஷ் யாதவ், பீகார் மாநில எதிர்க்கட்சித் தலைவர் திரு தேஜஸ்வி யாதவ் என பலரும் நீட் தேர்வை ரத்து செய்ய கோரி கடிதம் எழுதியிருக்கிறார்கள். இந்த சூழலில் நீட் தேர்விலிருந்து தமிழ்நாட்டிற்கு விலக்கு பெற நாம் எடுத்த முயற்சிகளை வெற்றியடைய செய்யவும், தேசிய அளவில் நீட் தேர்வை அறவே அகற்றிடவும் தேவையான முன்னெடுப்பாகவே இந்த மாமன்றம் பின்வரும் தீர்மானத்தை நிறைவேற்றிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தீர்மானம்: கிராமப்புற ஏழை எளிய மாணவர்களின் மருத்துவக் கல்வி வாய்ப்புகளை கடுமையாக பாதிக்கும் வகையில், பள்ளிக் கல்வியை அவசியமற்றதாக்கும் வகையில் மாநில மருத்துவக் கல்லூரிகளில் மாணவர்களை சேர்க்கும் உரிமையை மாநில அரசுகளிடமிருந்து பறிக்கும் வகையிலும் அமைந்துள்ளன. நீட் தேர்வு முறை அகற்றப்பட வேண்டும். இந்த தேர்விலிருந்து தமிழ்நாட்டிற்கு விலக்களித்து பள்ளி கல்வியிலும் மாணவர்கள் பெறும் 12ஆம் வகுப்பு மதிப்பெண்கள் அடிப்படையில் மருத்துவ மாணவர் சேர்க்கையை மேற்கொள்வதற்காக இந்த சட்டமன்ற பேரவை ஒருமனதாக நிறைவேற்றி அனுப்பிய நீட் விலக்கு சட்ட முன்வடிவிற்கு ஒன்றிய அரசு உடனடியாக ஒப்புதல் அளித்திட வேண்டும். தொடர்ந்து பல முறைகேடுகளுக்கு வழிவகுத்து வரும் இந்த தேர்வு முறையை பல்வேறு மாநிலங்களுக்கு தற்போது எதிர்த்து வரும் நிலையிலும் தேசிய அளவில் நீட் தேர்வு முறை கைவிடப்படும் வகையில் தேசிய மருத்துவ ஆணைய சட்டத்தில் தேவைப்படும் திருத்தங்களை ஒன்றிய அரசு மேற்கொள்ள வேண்டும் என தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை ஒருமனதாக வலியுறுத்துகிறது.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் கொண்டு வரப்பட்டிருக்கின்ற இந்த அரசினர் தனி தீர்மானத்தின் மீது பேச வருகின்ற மாமன்ற உறுப்பினர்கள் காலத்தின் அருமை கருதி இன்று 4 முக்கிய நம்முடைய மானிய கோரிக்கைகள் இடம்பெற்ற 4 அமைச்சர்களும் பதில் சொல்ல வேண்டியிருப்பதால் சுருக்கமாக ஏற்கனவே நீட் குறித்து பல விவாதங்கள் இந்த மன்றம் கண்டிருக்கின்றது. ஆகவே அதை மனதில் வைத்து சுருக்கமாக ஒவ்வொருவரும் நன்றி தெரிவிக்கின்ற வண்ணமும் தீர்மானத்தை நிறைவேற்றும் வண்ணமாகவும் நீங்கள் பேச வேண்டும் என்று அன்போடு அழைக்கிறேன். மாண்புமிகு தி. வேல்முருகன் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நீட் என்கிற ஏழை எளிய மாணவர்களை மருத்துவ கல்விக்கு நுழைவிடாமல் தடுக்கின்ற ஒரு தேர்வுதான் இந்த நீட்டு நுழைவுத் தேர்வு. இதை இந்தியாவிலே முதல் முதலாக எதிர்த்தது நம்முடைய தமிழகம், மாண்புமிகு நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர். ஆனால் தொடர்ந்து இந்த நீட் தேர்வை நடத்தி தனியார் பயிற்சி நிறுவனங்கள் கோடிக்கணக்கில் கொள்ளையடிப்பதற்கும் ஏழை எளிய மாணவர் செல்வங்கள் இன்று நீட் பயிற்சி மையத்திற்கு செல்ல முடியாத ஒரு சூழலும் அவருடைய மருத்துவ கனவை பொய்யாக்கி வந்த இந்த சூழலில் தொடர்ச்சியாக நாம் சட்டம் இயற்றியும் தீர்மானம் நிறைவேற்றியும் ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வைத்தும் ஒன்றிய அரசு அதை குறித்து கிஞ்சித்தும் கவலை கொள்ளவில்லை. நாம் இயற்றிய சட்டத்தை அனுமதியளிக்க வேண்டிய இந்திய நாட்டின் ஜனாதிபதி அவர்களும் சட்டத்திற்கு ஒப்புதளிக்கவில்லை. தற்போது இந்திய முழுக்க இந்த நீட்டு தேர்வுக்கான வினாத்தாள் வெளியாகி ஒரு வினாத்தாள் 30 லட்சம் ரூபாயிலிருந்து 50 லட்சம் ரூபாய்க்கு வாங்கி 600க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த தேர்வை எழுதியதாக அவருடைய தேர்வுகள் இன்றைக்கு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது.
அதேபோன்று இந்த ஆண்டு பிஜிக்கான தேர்வு இங்கிருந்து தமிழ்நாட்டு மாணவர்கள் ஆன்லைனில் அப்ளை செய்த போது அது கிடைக்காமல் பல மாணவர்கள் வெளி மாநிலங்களுக்கு சென்று எழுத வேண்டிய சூழல் ஏற்பட்டது. இந்த ஆண்டு என்னுடைய மகள் உள்பட எனது உறவினர்கள் 5 பேர் அதற்கு முயற்சி கொண்ட போது ஆன்லைனில் இடம் கிடைக்கவில்லை. ஹைதராபாத்துக்கு விமானத்தில் சென்று அங்கு தங்கி தேர்வு முகாமுக்கு செல்லுகின்ற சூழலில் தேர்வு ரத்து செய்யப்பட்டிருப்பதாக இரவு 10:30 மணிக்கு அறிவித்திருக்கிறார்கள். மாணவர்களுக்கு தெரியவில்லை. தமிழ்நாட்டைச் சேர்ந்த மாணவர்கள் தமிழ்நாட்டிலே தான் பிஜி யூஜி போன்ற தேர்வுகளில் எழுதுவதற்கான வாய்ப்பு உருவாக்கி தர வேண்டும். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் இயங்குகின்ற நம்முடைய அரசு தமிழ்நாடு அரசு சீருடை பணியாளர் தேர்வு ஆணையத்திற்கு குறிப்பாக குரூப் 4க்கு 20 லட்சம் பேர் மிகச்சிறப்பாக நம்முடைய அரசு பள்ளிகள், தனியார் பள்ளிகள், கல்லூரிகள் எழுதுவதற்கு மிக கட்டுப்பாடாக, ஒழுக்கமாக, மிகச்சிறப்பாக இது போன்ற போட்டித் தேர்வுகளை நடத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிற நம்முடைய மாநிலத்தில் ஏன் சில லட்சம் மாணவர்கள் நீட்டு தேர்வை யூஜி பிஜியை தமிழ்நாட்டிலே எழுதுவதற்கு அனுமதிக்கில்லை? இவர்கள் வைக்கின்ற தேர்வுகளிலே கூட நம்முடைய மாணவர்களுக்கு மன உளைச்சலை உருவாக்கி இவர்களுக்கு ஒரு பெண் பிள்ளை, ஒரு 16 வயது நிரம்பியவர்கள் தாயோடு தந்தையோடு இதர மாநிலங்களுக்கு சென்று எங்கு ஓட்டல் எடுப்பார்கள், எங்கு சென்று இருக்கிறது என்று தேடி கண்டுபிடித்து சென்று தேர்வை எழுதி கொள்வதற்குள்ளவே மன உளைச்சலுக்கு ஆளாகி அந்த எண்ணிக்கை குறைய வேண்டும், அந்த இடங்களை வேறு மாநிலத்தவர்களை கொண்டு நிரப்ப வேண்டும் என்கின்ற மிகப்பெரிய சதியும் இதில் அடங்கியிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.